Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து ஒரு பத்து காந்தாரி மிளகாய் ரெண்டு வெரைட்டியில் வச்சுருக்கோம். ஆனால் அந்த ஒரு காந்தாரி ரெண்டு காந்தாரி மிளகாய் மட்டும் அதனுடைய காய்ப்பு முடிஞ்சு ஒரு மாதிரி இந்த மாதிரி டல்லாக ஆகுறாங்க. ஸோ இதில் இருந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி டல்லாக இருக்கிறத இப்படி நம்ம கட் பண்ணி விட போகிறோம். அப்படி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து மிக விரைவில் கொடுக்குறேன். காந்தாரி மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு செடி. ஸோ நீங்கள் சாதாரண மிளகாய்களெல்லாம் ட்ரை பண்ணாமல் காந்தாரி மிளகாயிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. கிரேப்ஸ் சில்லின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவுமே அந்த வெரைட்டி தான். கருப்பு காந்தாரி மிளகாய், வயலட் காந்தாரி மிளகாய், சந்தன கலர் காந்தாரி மிளகாய், மஞ்சள் காந்தாரி மிளகாய் இப்படின்னு வெரைட்டி இருக்குது. அதாவது நம்ம ஊரில் வானம் பார்த்த மிளகாயின்னு சொல்கிறோம்ல, அது அது எல்லாமே வந்து லைஃப் கூடங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி ப்ரூன் பண்ணிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா திரும்ப துளிர்.